கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நான் பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தையும் புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தையும் வாசிச்சுட்டு நாம் அதை தியானிக்கலாம் நினைக்கிறேன். Lamentations 3:40, அதாவது புலம்பல் 3வது அதிகாரம் 40வது வசனம். பழைய ஏற்பாட்டுல புலம்பல், எரேமியாவுக்கு அடுத்த புஸ்தகம் புலம்பல்ல 3வது அதிகாரம் 40வது வசனம் வாசிப்போம்.
நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம்.
Let us examine and probe our ways and let us return to the Lord. புதிய ஏற்பாட்டுல அதே மாதிரிக்க 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல அதுல நிறைய எழுதியிருக்கு. 1 கொரிந்தியர் 11:31 அப்பம் பிட்குதல் சமயத்துல நாம அதிகமா இந்த வசனத்தை வாசிச்சு நம்ம தியானிப்போம். ஏன்னா அதை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பவுல் மேல எழுதுகிறார். ஆனா உள்ள வரும்போது என்ன சொல்றாருனாக்கும், 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 31வது வசனம் வாசிப்போம்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படோம்.
If we judge ourselves rightly, we would not be judged. அதாவது நம்மளை நாமளே நியாயந்தீர்த்தா நாம் நியாயந்தீர்க்கப்படும். இந்த வார்த்தையில பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலையும் சரி, இப்ப நம்ம வாசிச்ச இந்த வசனத்துல நமக்கு வந்து ஒரு நம்ம ஓட்டத்தை பாதுகாப்பாக சரியான டைரக்ஷன்ல ஓடுறதுக்குள்ளதான வழிகாட்டுதல் இருக்கு. நான் சமீப காலமாக நம்முடைய திருச்சபையை விட்டு வெளியே போன அல்லது வெளியேற்றப்பட்ட சில சகோதரர்கள் வந்து ஆடியோ மெசேஜஸ் அனுப்புறதும் வாட்ஸ்அப்ல செய்திகளை அனுப்புறதையும் நான் வந்து எனக்கே அனுப்புறாங்க. வேற சபையில உள்ளவங்க அவங்களுடைய செய்திகளை பார்க்கும் பொழுது பூரா வந்து முழுமையா தேவ மனிதர்களை, மூப்பர்களை, சபையை எல்லாரையும் நியாயந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஓவர் கமர்ஸ் ஜட்ஜ் தெம்செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யாரெல்லாம் ஜெயம் பெறுகிறார்களோ, இயேசுனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து ஒரு ஜெய வாழ்க்கை, வெற்றி வாழ்க்கை வாழக்கூடியவங்க வந்து தங்களை தாங்களே நியாயம் தீர்க்கிறவர்கள் தான். பெருமை உள்ளவர்கள் மற்றவங்களை நியாயம் தீர்ப்பாங்க, தாழ்மை உள்ளவங்க தங்களையும் நியாயம் தீர்ப்பாங்க. இதுல நாம தெரிந்து கொள்ள வேண்டிய வழி என்னன்னா, பாதுகாப்பான வழி கிறிஸ்துவ வாழ்க்கையில் என்னன்னா, நம்மளை நாமளே நியாயம் தீர்க்கிறது.
நம்ம பெரும்பகுதி என்ன நினைக்கிறோம்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை என்னாக்கும் தப்பு மத்தவங்ககிட்ட தான் நினைக்கிறோம். நான் ஒரு சின்ன கதை நான் வாசிச்சதை, ஒரு ஆர்டிக்கிள் வாசிச்சதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் அடுத்த வசனத்தை தியானிப்போம். ஒரு மனைவி டாக்டருக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்புனாங்களா அவங்க ஃபேமிலி டாக்டருக்கு. டாக்டர், என்னுடைய கணவர் நடந்துக்கிறக்கூடிய விஷயத்தை பார்த்தா அவருக்கு காதே கேட்காம போயிடுச்சோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் எப்படி அதை செக் பண்றதுன்னு கேட்டாங்களாம். அந்த டாக்டர் வந்து ஒரு செய்தி அனுப்பியிருந்தாராம், நீங்க வந்து அவருக்கு வீட்டுக்கு வெளியில இருந்து ஜஸ்ட் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இருந்து நீங்க ஒரு காரியத்தை அவர்கிட்ட பேசுங்க, ரெஸ்பாண்ட் பண்றாரான்னு பாருங்க, இல்லைன்னா அந்த வாசல்ல வந்து நின்று பேசுங்க, அதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா வீட்டு கிட்டத்துல அவர் இருக்கிறது கொஞ்சம் பக்கத்துல வந்து பேசுங்க, அதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா காது கிட்ட வந்து பேசுங்கன்னாராம். இந்த சகோதரி வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. வீட்டுக்கு வெளியில நின்று சொன்னாங்களா, ஏங்க இன்னைக்கு நம்ம பையனுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு லாஸ்ட் டே அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் ஒன்றும் பதில் சொல்லலையா. திரு வாசல் படிக்கிட்ட வந்து நின்று சொன்னாங்களாம், அதே இதை ஒன்றும் பதில் சொல்லலையா. அப்புறம் வீட்டுக்கிட்ட உள்ள வந்து அவர் நிக்கிறது கொஞ்சம் பக்கத்துல வந்து சொன்னாங்களாம், அப்போ வந்து ஒன்றும் சொல்லலையா. ரொம்ப கிட்டத்துல போய் காது கிட்ட, இன்னைக்கு நம்ம பையனுக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு கடைசி தேதி அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் சொன்னாராம், நீ வெளியில நின்று பேசும்போதே நான் வந்து கட்டிட்டேன்னு சொன்னேன், வாசற்படியில் நின்று பேசும்போதே கட்டிட்டேன்னு சொன்னேன், கிட்டத்துல வந்து பேசும்போது கட்டிட்டேன்னு சொன்னேன், இப்ப மறுபடியும் வந்து இவ்வளவு சத்தமா சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு அப்பதான் தெரியுது அந்த அம்மாவுக்கு காது கேட்கல. ஆக்சுவலா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, புருஷனுக்கு தான் காது கேட்கல, அதான் நம்ம பேசுறதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான்னு நினைச்சிருக்காங்க. அவங்க என்ன சொன்னா, அவர் நான் பதில் சொல்லிட்டேமா, நீ அங்கே கேட்கும் போது சொன்னேன், அடுத்து கேட்கும் போது சொன்னேன், இங்கே கேட்கும் போது சொன்னேன்னாரா. என்ன அர்த்தம்னா, கடைசி என்னன்னா காது யாரு கேட்கலன்னு அந்த அம்மாவுக்கு தான் கேட்கல. இப்படிதான் அநேக நேரங்கள்ல ப்ராப்ளம் நம்ம கிட்ட இருக்கும், நம்ம நம்ம மனைவி தான் ப்ராப்ளம் நினைப்போம், அல்லது புருஷன் தான் ப்ராப்ளம் நினைப்போம். அநேக நேரங்கள்ல இந்த அம்மா முதல்லயே இவங்க அவங்கள நியாயம் தீர்த்து பார்த்திருந்தா எப்படி இருந்திருக்கு, இப்ப இந்த நிலைமைக்கு போயிருக்காது. அவங்களே போய் கூட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்திருக்கலாம். இப்ப வீட்டுக்காரருக்கு அது கடைசியில சிக்கலா போச்சு. இப்படிதான் அருமையான உள்ள அநேக நேரங்கள்ல வந்து நம்மளை நியாயம் தீர்க்க தவறிடுறோம். அதனால அந்த பிரதர்ஸ் வந்து நிறைய மூத்த சகோதரர்களை, தேவ மனிதர்களை, சபையார எல்லாரையும் வந்து குறை சொல்றாங்க. ஆனா அவங்க பகுதியில எந்த குறையுமே இல்லாத மாதிரி நினைக்கிறாங்க. அதான் proud people will always judge others. பெருமை உள்ளவங்க அவங்க சரியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்கள நியாயம் தீர்க்கிறதே இல்லை. எதை பார்த்தாலும் மத்தவங்க செய்யறதை தான் குறை சொல்லுவாங்க. இந்த இங்க அடுத்தவங்களை நியாயம் தீர்க்கிறது வந்து எங்கே கொண்டு போய் விடும்னா, அக்யூசிங் ஸ்பிரிட்ல கொண்டு போய் விடும். நாம வந்து குற்றப்படுத்துறவர்களா மாறிடுவோம். ஐ ஆம் ரைட், மத்தவங்க எல்லாரும் தப்பு அப்படின்ற நிலைமை கொண்டு போயிடும். அதனால நான் இன்னைக்கு வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையில பாதுகாப்பான வாழ்க்கை என்னன்னாக்கும் நம்ம நடக்க வேண்டிய வழி என்னன்னா, நம்மளை நாமளே வந்து எல்லா காரியங்களையும் நம்ம நியாயம் தீர்த்தோம்னா மற்றவங்களை நியாயம் தீர்க்க மாட்டோம். If we judge ourselves, we will not judge others. If we judge ourselves, we will not be judged. நியாய தீர்ப்பு நாள்லையும் கூட தேவன் நம்ம நியாயம் தீர்க்க ஒன்றும் இருக்காது. ஏன்னா இங்கேயே நம்ம நியாயம் தீர்த்து அதை சரி பண்ணிடுவோம். மன்னிப்பு கேட்க வேண்டியது மன்னிப்பு கேட்போம், சரி பண்ண வேண்டியது சரி பண்ணுவோம், தவறு இருந்தால் நம்ம ஒத்துக்கிடுவோம். ஆக அந்த நாள்ல தேவன் நம்மளை நியாயம் தீர்க்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அதனால சில பகுதிகளை நம்ம எது எதுலெல்லாம் நியாயம் தீர்க்கணும் அப்படிங்கிறது குறித்து என்னுடைய மனதில் பட்ட சில காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்துல 2வது அதிகாரம் 5-இலிருந்து 8 வசனம் வரைக்கும் நம்ம வாசிப்போம். ஏசாயா 2:5-8.
யாக்கோபின் வம்சத்தாரே, கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். யாக்கோபின் வம்சத்தாராகிய உம்முடைய ஜனத்தை கை நெகிழ்ந்தீர். அவர்கள் கீழ்த்திசையாரின் போதகத்தால் நிறைந்து பெலிஸ்தரை போல் நாள் பார்க்கிறவர்களாய் இருந்து அந்நிய புத்திரர் மேல் பிரியப்படுகிறார்களே. அவர்கள் தேசம் வெள்ளியினாலும் பொன்னினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் பொக்கிஷங்களுக்கு முடிவில்லை. அவர்கள் தேசம் குதிரைகளாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் ரதங்களுக்கும் முடிவில்லை. அவர்கள் தேசம் விக்கிரகங்களாலும் நிறைந்திருக்கிறது. தங்கள் கைகளின் கிரியையையும் தங்கள் விரல்கள் உண்டு பண்ணினதையும் பணிந்து கொள்ளுகிறார்கள்.
போதும். இங்க அந்த முதல் வார்த்தையிலேயே come house of Jacob, let us walk in the light of the Lord அப்படின்னா யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியாரேன்னு சொல்றதுக்கு பதிலா ஏன் இங்க யாக்கோபின் சந்ததியாரேன்னு சொல்லப்பட்டிருக்கு? நான் அப்படிதான் யோசிச்சேன். யாக்கோபுங்கிற வார்த்தைக்கு எத்தன்னு அர்த்தம். அப்ப எத்தனுடைய சந்ததியாரே அப்படிங்கிறது மாதிரிதான் இங்க எழுதப்பட்டதா நினைக்கிறேன். ஏன்னா இஸ்ரவேல்ங்கிற வார்த்தையை உபயோகிச்ச பின்னாடி வந்து யாக்கோப்னு வந்து அவ்வளவா நம்ம பாக்குறது இல்லை. ஆனா இந்த இடத்துல யாக்கோபின் சந்ததியாரே, let us walk in the light of the Lord, கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். ஏன்னா நீங்க தேவனை நீங்க வந்து you have abandoned your people, the house of Jacob. தேவனை நோக்கி சொல்றாங்க, நீர் யாக்கோபினுடைய வீட்டை கைவிட்டு விட்டீர். Because ஏன் அப்படின்னா they are filled with influences from the east. Influences from the east. கிழக்கு அவங்களுக்கு இருந்தது வந்து பிலிஸ்தியர்கள். நமக்கு வந்து நம்மை சுற்றி தேவனை அறியாத அந்நிய ஜனங்கள் நிறைய இருக்கிறாங்க, அவிசுவாசிகள் இருக்கிறாங்க. விசுவாசிகள்னு சொல்லக்கூடியதான கூட்டத்தாருக்குள்ளேயே இன்னும் அவிசுவாசம் உள்ள மனிதர்கள் இருக்கிறாங்க விசுவாசிங்கிற போர்வையில. அப்ப அவங்கள்ட்ட என்னென்ன மாதிரியான பழக்கங்கள் இருக்கு அப்படின்னா, அந்த பிலிஸ்தியர்கள் வந்து அந்த நாள் பார்க்கறது, குறி பார்க்கறது, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்துச்சு.
And they strike bargains with the children of foreigners. அந்நிய ஜனங்களோடு கூட பேரம் பேசுறது எல்லா காரியத்திலையும். பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்த பின்னாடி கூட ஒரு சிலர் வந்து கிழமைகளை பார்க்கிறது, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்பிறை இப்படி எல்லாம் பாக்குறவங்க. அப்படி பாக்குறாங்களோ இல்லையோ, திருமணம்னு வரும் பொழுது சிலர் திருமண தேதியை ஃபிக்ஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து அந்த உறவினருடைய இன்ஃபுளுயன்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அவங்க தேதி ஃபிக்ஸ் பண்ண பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் முகூர்த்த நாளா இருக்கும். நான் சொல்றேன், நல்ல கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா, என்னைக்கு முகூர்த்த நாள் இல்லையோ அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அன்னைக்கு சமயக்காரர் ஈஸியா கிடைப்பாங்க, மண்டபம் ஈஸியா கிடைக்கும். அதனால என்ன செய்வாங்கன்னா, நல்ல விசுவாசம் உள்ளவங்க வந்து, நாங்கெல்லாம் பெரும்புது அப்படித்தான் யோசிக்கிறது. ஏன்னா அன்னைக்கு தான் நமக்கு வந்து ஃப்ரீயா கிடைக்கும், சமயக்காரர் ஈஸியா கிடைப்பாங்க, நமக்கு வந்து காய்கறி விலை கம்மியா இருக்கும். முகூர்த்தத்தன்னைக்கு போனீங்கன்னா எல்லாமே டாப்ல இருக்கும், மண்டபம் கிடைக்கிறது கஷ்டம். இப்படி எத்தனை பேர் யோசிக்கிறோம் நம்ம. நமக்கு அப்படி செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சா கூட நிறைய பேர் வந்து அவங்கள அறியாமலே வந்து அந்த they are influenced by the heathen culture. அவிசுவாசிகளுடைய கலாச்சாரம், நமக்கிடத்துல இருக்கக்கூடியதான உறவினர்களுடைய அவிசுவாசம், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் வந்து நம்மகிட்ட ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு. இதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? அவங்க சொல்றதுக்கு ஏன் நம்ம இணங்கி போனோம்? புதன்கிழமை வைப்போம், செவ்வாய்க்கிழமை வேணாம். நாங்க இப்படி சில ரகசியங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். டாக்டர்ஸ் எல்லாம் போனா சரி, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நாங்க சூஸ் பண்றது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பெரும்பாலான ஜனங்க வரமாட்டாங்க. ஒரு நாள் வேற கிழமையில போய் என் ஒய்ஃபுக்கு ஸ்கேன் எடுக்க சொல்லிட்டாங்க. போனா பயங்கர கூட்டம் அங்க. அந்த பணம் கட்டுறதுக்கே எத்தனையோ மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வந்து பல மணி நேரங்கள் ஆயிடுச்சு. மத்தியானம் 1:30 மணிக்கு போனாலும் நைட்டு 11 மணிக்கு மேலதான் நாங்கள் ஸ்கேன் எடுக்கணும். ரிப்போர்ட் தர மாட்டேட்டாங்க. அது அடுத்த 6 மணி நேரம் கழிச்சு வாங்கிட்டாங்க. அதுல இருந்து கண்டுபிடிச்சோம். அந்த பக்கம் போகும்போது பார்த்தா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியா இருக்கும். உங்களுக்கு நல்லதுக்கு சொல்றேன், நீங்க அந்த மாதிரி போனீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ப்ரிஃபர் பண்ணுங்க. அது நல்ல நாளுங்கிறதுக்காக இல்லை, மத்தவங்களுக்கு அது நல்ல நாள் இல்லை, அதனால அது நமக்கு நல்ல நாள். அதே மாதிரிதான் சில இடங்கள்ல வந்து குடியிருக்கிறதுக்கு வீடு பிடிச்சா சரி. நாங்க ஒரு காலத்துல வெளியில பிரேயருக்கு ஒரு வீடு பிடிக்க போனோம். அந்த வீட்டுல வந்து ஏதோ ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை யாருமே பிடிக்க மாட்டேன்ட்டாங்க. இதை கேள்விப்பட்டோன்னா அப்பா அந்த வீடு எங்கேயா இருக்கு தேடி பிடிச்சு போய் அந்த வீட்டை பிரேயர் ஹவுஸ்க்கு பிடிச்சோம். ஏன்னா அது வாடகை கம்மியா கிடைக்கும், ஒரு கண்டிஷன் போட மாட்டாங்க, ஆள் கிடைச்சா போதும்னு கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க.
இப்படி இருக்காங்களா? ஆனா ஒரு சிலர் எப்படி இருக்காங்கன்னா, இன்னும் போய் தெரியாம நாள் பாக்குறது அல்லது கிழமையை பாக்குறது, வளர்புற தேய்பிறை பாக்குறது, இப்படி இருக்கான் செய்யறாங்க. இதெல்லாம் எங்கிருந்து வந்த influence? That is judge our source. எனக்கு வந்து நான் வீடு கட்டுற நாட்கள்ல அப்படிதான். எனக்கு பக்கத்துல வந்து ஒரு ஐயங்கார் ஒருத்தர் இருந்தார். ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்றது பக்கத்து சீட்ல. நான் பிளான் எல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து வீடு கட்டுறீங்களாமே, வாயில் நிறைய வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு வாய் திறந்து கேட்டாரு, பக்கத்து வீடு கட்டுறீங்களாமே அப்படின்னாரு. ஆமான்னு. எங்க உங்க பிளானை கொடுங்க அப்படின்னாரு. கொடுத்தேன். அப்படி பார்த்துட்டு ஒரு நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுட்டு ஒரு வாயில எச்சி வச்சுக்கிட்டு நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன். என்ன சார்னு கேட்டேன். எல்லாம் அந்த மனையடி சாஸ்திரப்படி தான் போட்டிருக்கீங்க அப்படின்னாரு. என்ன மனையடி சாஸ்திரப்படி போட்டிருக்கேன்? இல்லையே, நான் அதெல்லாம் ஒன்றும் பார்க்கவே இல்லை. இந்த தான் இருக்க சரியா, அப்புறம் என்ன சொல்றீங்க? எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ள கோபம் அப்படியே வந்துருச்சு. நீங்க ஒண்டாங்கன்னு வாங்கி அதுக்காகவே மேலனால அரைடி காலடி கூட்டி குறைச்சு போட்டு எல்லாத்தையும். அப்பெல்லாம் ஒரு வெறி மாதிரி இருக்காது. கிறிஸ்டியானிட்டியில ஜாதினாங்கன்னா ஒரு வெறி மாதிரி இருக்கும். எதெல்லாம் எவ்வளவு தேவனுடைய நாமத்துக்கு தூஷணம் உண்டாக்கும். அது மாதிரி வந்து சாத்தனம் சம்பிரதாயம் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கும் அப்படியே அது அது வந்து ஒரு வெறி மாதிரி வீம்புக்குனால அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தேவன் நம் பட்சத்துல இருக்கிறாரு. இதெல்லாம் நமக்கு வந்து அவ்வளவு வைராக்கியமாக நீங்க ஏத்துக்கணும். அதனால என்ன, என் வீடு நல்லா தான் கட்டி முடிச்சோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சார் இந்த வீட்டுல வந்து இந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு நாங்க ஆரம்பிக்கணும், அது காசு வேணும். காசு வேணும்னா தரேன், வாங்கி போய் எனக்கே சாப்பிட்டுட்டு போ. என் இடத்துல நீ பூஜை பண்ணக்கூடாது, நான் பிரேக் பண்ணுவேன், இஷ்டம்னா கட்டி இல்லைனாக்கும் போ. எதுக்கு சொல்லுவாருன்னா, இது மாதிரியான இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் நம்மகிட்ட அவங்க அப்படியே அப்படி நமக்கு நன்மை செய்யறது மாதிரி பேசி உன்னை கொண்டாந்து உள்ள திணிச்சிருவாங்க. அடுப்பை வந்து சனி மொழியில தான் வைப்பாங்க. ஏன் வேற மொழியில வச்சா என்ன எரியாதா? அந்த இன்ஃபுளுன்ஸ் வந்துடும். அது அந்த அதாவது ஒரு சாஸ்திரம்னு அவங்க வச்சுக்கிட்டு அதை நம்மகிட்ட திணிக்க பார்ப்பாங்க. அது மாதிரி எங்க வீட்டுக்கு வேலை செஞ்ச சித்தாளம்மா, சார் எப்படியாவது ஒரு சங்க பதிச்சிடணும் சார், நான் கொண்டுட்டு வரேன் சார் மாங்க. இவ்வளவு பெரிய வீடு கட்டுறவனுக்கு சங்கு வாங்க முடியாதாங்க, ஒண்ணு இங்க வரக்கூடாது. எதுக்கு சொல்லுவேன்னா, இப்படிதான் அவங்க வந்து ஏதாவது ஒண்ணை வந்து திணிக்க பார்ப்பாங்க. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கீழ்த்திசையாருடைய influence, the influence of the east, they are filled with that. அதனால தேவன் வந்து தம்முடைய ஜனங்களை அவர் புறக்கணித்து விட்டார். தேவனால் நாம் புறக்கணிக்கப்படாதபடிக்கு நாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அவிசுவாசமுள்ள ஜனங்களுடைய எந்த விதமான ஆலோசனை, இறந்த வீடுகளுக்கு போனா ரொம்ப பரிதாபம். அதுவும் ஆர்சியில உள்ளவங்களுடைய என்னுடைய உறவினர் நிறைய பேர் ஆர்சியில இருக்காங்க. அங்க போனோம்னா அந்த நீர்மாலை எடுக்கிறதுக்குன்னு ஒண்ணு போவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா எண்ணுவாங்க. ஒரு சிலர் ஒத்தப்படம் தான் போடுவாங்க, ரெட்டப்படம் தான் போடுவாங்க. அது அவங்க ரொம்ப அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. இந்த அப்படி இந்த ஒரு செம்பை கொண்டு போய் எண்ணிக்கையில வந்து அது அது ஒத்தையா வரணுமா ரெட்டையா வரணுமா தெரியாது. ஒருத்தர் ஒத்தையுமாங்க, ஒருத்தர் ரெட்டையுமாங்க, அதுலயே அங்கேயே மேல கட்டணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நெத்தியில போய் ஒரு காசு வைப்பாங்க. இதெல்லாம் என்னன்னா, அங்கே வந்து பொதுவா இறந்த வீட்டுக்கு வந்து எல்லாருமே வருவாங்க. விசுவாசிகள், அவிசுவாசிகள், உறவினர்கள், புறஜாதியார் எல்லாரும் வருவாங்க. வர்றவங்க எல்லாம் வந்து குறைவில்லாம கொடுக்கக்கூடிய அட்வைஸ் தான். அவர் சொல்லுவாங்க, அட்வைஸ்ங்கிறது விளக்கெண்ண மாதிரி, அது குடுக்கறதுக்கு நல்லா இருக்கும், குடிக்கிறதுக்கு தான் வந்து கொடுத்தா வைத்த, குடிச்சா வைத்த கலக்கம். அது மாதிரி இந்த அட்வைஸ் வந்து கேட்காமயே கொடுப்பாங்க. நீங்க ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா போறவங்க வர்றவங்க எல்லாம் ஐடியா சொல்லுவாங்க. கடைசியில நம்ம போட்ட பிளான் ஒண்ணா இருக்கும், கடைசியில முடியிறது வேற மாதிரி இருக்கும். நல்லா இருந்தா நல்லதுதான், இல்லைன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு அவுட் ஆஃப் பட்ஜெட்ல போனாலும் போயிடும். அதனால நம்ம மற்றவங்க நம்ம கிட்ட வந்து ஆலோசனை சொல்லும்போது நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கு பின்னாடி வந்து அவர்கள் ஏதாவது சாத்திரத்தை மனசுல வச்சு சொல்றாங்களா, அல்லது எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா நம்ம ஆராயாம டக்குன்னு வந்து எஸ்ன்னு சொல்லிடக்கூடாது. நம்மளும் அதனால அசைக்கப்படவே கூடாது. ஒரு வைராக்கியம், எனக்கெல்லாம் அந்த காலத்துல அப்படி ஒரு வைராக்கியம். சாத்திரம் பாக்குறான்னு சொல்லிட்டா வீம்புக்குனால வந்து அது கூட குறைய. எதுக்குன்னா எல்லாரும் செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் வெறுவாய்ம்பாங்க அப்படின்னா அந்த வாய் தான் எனக்கு வேணும், அது அந்த செவ்வாய் தான் நமக்கு செவ்வாயான வாய் அது. அப்படிதான் ஒரு கிறிஸ்துவுக்காக ஒரு வைராக்கியம், ஒரு சேலஞ்ச். அடுத்தபடியா பாருங்க, அதுல 7வது வசனத்தை வாசிப்போம். Their land has also been filled with silver and gold, and there is no end to the treasures. 7வது வசனம் தமிழ்ல வாசிங்க
அவர்கள் தேசம் வெள்ளியினாலும் பொன்னினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் பொக்கிஷங்களுக்கு முடிவில்லை. அவர்கள் தேசம் குதிரைகளாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் ரதங்களுக்கும் முடிவில்லை.
பாருங்க. 7வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அவர்களுடைய தேசம், அதாவது அந்த புறஜாதியாருடைய தேசத்துல வெள்ளியும் பொன்னும் அது விலையேறப்பட்ட பொக்கிஷங்களாக கருதப்பட்டு அது அவர்களுடைய பண்டக சாலைகள் எல்லாம் பொக்கிஷங்களாக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்துவனுடைய பாருங்க, நகையே கலட்டின காலம் ஒண்ணு. நகைய சரிங்க, அதுல வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டியதில்லை, அது புறம்பான காரியம்தான், அதனால அதுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பின்னாடி பாத்தீங்கன்னா இப்ப அள்ளி போட்டுக்கிட்டாங்க. அதாவது இன்னொரு மணிக்கு போயிடுறது. ஏன்னா அதான் விட்டுட்டாங்கல்ல. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு கன்விக்ஷன் இல்லை. இதெல்லாம் எங்க இருந்து வருது? ஒரு அம்மா, வயசான அம்மா, அவங்க ஆரம்பத்துல ரட்சிக்கப்பட்டு வந்த புதுசுல நகையெல்லாம் காட்டியிருந்தாங்க. அவங்க வந்து வேற புறஜாதியாரா இருந்து வந்தவங்க, அதாவது புற மதஸ்தவராக இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவங்க. அவங்களோட பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டாங்க. அவங்களுடைய வாலிப பிள்ளை கூட நகையெல்லாம் கழட்டியிருந்தாங்க. அந்த அவங்களுடைய பையனுக்கு திருமணம் பண்ணக்கூடிய காலம் வந்த பின்னாடி அவங்க பையனுடைய மனைவி வந்து அவங்க வேற ஒரு சபையில இருந்து வந்தவங்க, அவங்க நகையெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நாங்க அதை ஒன்றும் சொல்லலை. இந்த அம்மா சபைக்கு வரும்போது நகை போட்டு வந்திருந்தாங்க, கலட்டி இருந்தவங்க, காதுலையும் கழுத்துலையும் போட்டிருந்தாங்க. கேட்டவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, என்ன இப்படி நீங்க மொட்டட்டின்னு இருக்கிறீங்க, பார்க்க அசிங்கமா இல்லையா, உன்னை போட்டுக்கிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க, அதனால போட்டேன் நான்.
பாருங்க, மருமக நகை போட்டுட்டு வந்த பின்னாடி மாமியார் இத்தனை வருஷமா நகையை கட்டி இருந்தவங்க நகை போடுறாங்க. நகையை போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களை பத்தி நான் பேசல, கலட்டினவங்க திரும்ப போடுறாங்கன்னா காரணம் என்னன்னா, they are influenced by the heathen people. அவிசுவாசிகளாகிய ஜனங்களோடு. இப்ப அதுக்கு முன்னாடி அவ்வளவு வசதி இல்லை, இப்ப வசதியும் வந்துருச்சு. அதனால அவங்களுக்கு வந்து நகை போட்டுக்கிறாங்க. சுயாதீனம் கொடுக்கும் போதுதான் நிறைய பேருடைய அந்தரங்கம் வெளியரங்கமாகுது. சில நேரங்கள்ல சபையில இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டா பிடிச்சோம்னா சரி, அவங்களுடைய அந்தரங்கம் தெரியாது. அதனால சபையில வந்து இந்த காரியங்களை எல்லாம் புறம்பான காரியங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறத நம்ம தவிர்க்க தான் வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவங்க காலம்புறா மாய்மாலம் பண்ணிக்கிட்டு உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணாதான் இருப்பாங்க. அட்லீஸ்ட் அவங்க ஒரு நிலைமை என்னன்னா அது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். They are influenced. பாருங்க, வெள்ளியை சேர்க்கணும், பொண்ணை சேர்க்கணும், நகையை சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்கிருந்து வந்தது உங்களுக்கு? இங்க வந்து ஒரு சிலோன் கேம்ப் இருக்கு. அங்கே ஒரு சிலர் வசதியா இருக்கிறாங்க, ஒரு சிலர் வசதியா இல்லை. அந்த வசதியா உள்ள வீட்டுல ஒரு சமயம் திடீர்னு அவங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதா போச்சு, சிக்காகி. அப்ப அவங்ககிட்ட கேட்டா பணம் இருக்குதா பிரதர் என்னன்னு கேட்டா அவங்க சொன்னாங்க, கையில ரொக்கமா இல்லை பிரதர், ஏன்னா அப்பப்ப சேர சேர கொஞ்சம் நகையா பண்ணி வச்சோம். நம்ம நகையே போடாத கூட்டம் இது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறாங்கன்னா எதுக்கு நகையா செஞ்சு வைக்கணும்? அந்த தங்கத்தை அவங்க வேல்யூ பண்றாங்க. அதனால வீட்டுல வெள்ளியும் தங்கமுமா வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் எங்கிருந்து வந்த இன்ஃபுளுன்ஸ்? இங்க அதான் எழுதியிருக்கு, their land has also been filled with silver and gold and there is no end to their treasures. ஆண்டவர் சொன்னார், இந்த உலகத்துல நீங்க பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க வேண்டாம், பரலோகத்துல சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா பரலோக வங்கி திவாலா இருக்கு, பூலோக வங்கியில வந்து பொக்கிஷங்களா இருக்கு, லாக்கர்ல நகை இருக்கு, வீட்டுல நகை இருக்கு, ஜுவல்ஸ் அது இது. இதெல்லாம் இந்த இன்ஃபுளுன்ஸ் எங்கிருந்து வந்தது? அதாவது பேசுறது ஒண்ணு, கேட்கிற சத்தியம் ஒண்ணு. ஆனா நம்ம உள்ளுக்குள்ள இன்ஃபுளுன்ஸ் ஆகிருக்கிற நம்மளை அறியாமலே வேற ஒரு காரியம். அதனால வெள்ளியும் பொண்ணையும் வாங்கி பணத்தையும் நகையும் இடத்தையும் வீட்டையும் வாங்கி குவிக்க நினைக்கிறோம். அடுத்து 8வது வசனத்துல வாசிக்கிறோம், their land has been filled with idols. Sorry, அதுக்கு முன்னாடி their land has also been filled with horses and there is no end to their chariots. அதாவது அப்ப வந்து குதிரையில வாங்கினாங்க, இப்ப குதிரை சக்தி உள்ளதான வண்டியில வாங்குறாங்க. ஹார்ஸ் பவர் அதிகமா உள்ளதான பைக்கு அல்லது காரு அதெல்லாம் வாங்குறாங்க. ரதங்கள், அதான் அப்ப வந்து குதிரை, இப்ப வந்து ரதம். எகிப்தினுடைய குதிரைகளை நீங்க வாங்கக்கூடாது, அங்க அதுக்காக போகக்கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னாரு. சாலமோன் போயிட்டாரு. கடைசியில் அவருடைய நிலைமை என்னன்னு நமக்கு தெரியும். அது மாதிரி வெள்ளியும் பொன்னையும் பொக்கிஷங்களையும் வாங்கி குமிக்கிறதும், அதே மாதிரிக்க கார்களை நான் பார்த்துருக்கிறேன். சைக்கிள் வச்சிருக்கிறவர் வந்து அடுத்து வந்து TVS 50 வாங்கணும் பாரு. TVS 50 வாங்கி கொஞ்ச நாள்ல வந்து பைக் வாங்கணும் பாரு. அது ஒரு ஹீரோவோ அல்லது ஹீரோ ஹோண்டாவோ இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா சரி அப்பாச்சி வாங்கணும்பாங்க. அப்புறம் அதுக்கு மேல இப்ப லட்சக்கணக்கில் எல்லாம் பைக் வந்துருச்சு. அப்புறம் வந்து ஒரு சின்ன கார் மாருதியில ஆரம்பிப்பாங்க, மாருதி சின்னதா ஆல்டோ அப்படின்ட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் சென்று போக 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 அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அதுல என்ன கார் நல்ல கார். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பெந்தகோஸ்தே பாஸ்ட் போட்டிருந்தாரு, ஒரு காரோ வேனோ படம் போட்டு நான் ஒத்தையில இருக்கிறேனேன்னு சொல்லிட்டு அது இயங்குதான், அதனால எல்லாரும் காணிக்க கொடுங்க, நான் இன்னொன்னு அதுக்கு ஜோடி வாங்கணும், அது ஒத்தையில இருக்கேன். அது ஜோடி கேக்குதான், ஒத்தையில இருக்கிறதுக்கு அதுக்கு பயமா இருக்கும்ல, விளையாடுறதுக்கு ஆள் வேணும்ல, அதனால அது ஜோடி கேக்குதான். இப்படிதான் பெந்தகோஸ்தே பாஸ்டர் அவர் பத்திரிகையில போட்டிருந்தது. இதெல்லாம் பாக்குறவங்க சிரிப்பாங்களேன்னு நினைக்கல அவங்க. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, அப்ப விசுவாசிகள் எப்படி இன்ஃபுளுயன்ஸ் ஆவாங்க கேட்கவே வேண்டியதில்லை. பாஸ்டர் எப்படி இருந்தா அப்புறம் விசுவாசிகள் அதுக்கு மேலதான் இருப்பாங்க. நான் அவங்கள பத்தி பேச விரும்பல, நாம யோசிச்சு பார்ப்போம். Whether we are influenced by the people around us. நமக்கு ஒரு தேவை இருந்துச்சுன்னா வாங்கலாம். ஒருத்தர் ஒரு ரூம் உள்ள வீட்டுல இருப்பாரு, ஒருத்தர் 5 ரூம் உள்ள வீட்டுல இருப்பாரு. அது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வசதியும் அவங்களுக்கு தேவையை பொறுத்து. அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரே ஒரு வாகனம் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் ஒருவேளை அவங்க இப்ப மேலை நாடுகள்லாம் வசதிகள் இல்லை, அப்ப 2 பேரும் வேலை செஞ்சா 2 கார் வேண்டி இருக்கலாம். நான் வந்து யாரையும் பர்டிகுலரா சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணல, but whether we are influenced by that. தேவைக்காக ஒண்ணு செய்யறதுக்கும் ஆசைக்காக ஒண்ணு செய்யறதுக்கும் வித்தியாசம். ஒரு தேவை இருந்து ஒண்ணு செய்யும் போது அதுல நம்முடைய டேஸ்ட் பிரகாரம் வந்து ஒண்ணு செய்யறது தப்பு கிடையாது.